இல்லைங்களா? வணக்கம், உங்கள் Sakthiamma. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சமயபுர மாரியம்மன் தங்கச்சி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி ஒரு வீடியோ. அப்புறம் நாளைக்கு வந்து வேறு சக்தி பீடங்களை பற்றி பார்க்கலாம். லைவ் போடல பதினஞ்சு நாளாக, இந்த கணேசா வச்சு எடுத்ததுனால அதுக்கப்புறம் கொஞ்சம் கோயிலுக்கெல்லாம் போக வந்து இருந்த வேலைனால லைவ் போடல. இன்றைக்கி நாளைக்கு லைவ் போட்டுருவேன். பார்த்துடலாம். சமயபுரம் மாரியம்மன் கடைசி தங்கச்சியை பற்றி பார்த்துடலாம், சரியா? வீரசிங்கம்பேட்டை மாரியம்மன் திருவையாறு அருகே உள்ள கொடமுர
வீரசிங்கம்பேட்டை, இது அந்த வழி, இது அந்த அம்மா சன்னிதானம், இது அந்த அம்மா மாரியம்மன்.
முருட்டு ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. வீரசிங்கம் என்ற ஊர் இங்கு தான், அங்கே தான் அந்த மாரியம்மன் கோயில் இருக்குது. சமயபுரம் மாரியம்மனின் கடைசி தங்கச்சி இவங்க தான். விழா முக் விழா முக்கிய நிகழ்ச்சியாக புஷ்ப பல்லக்கு திருவீதி விழா காட்சி தரும். மாரியம்மன் பூ புஷ்ப அலங்காரத்தோட அம்மன் வலம் வருவாங்க. அதே போல் கருப்புசாமி, மதுரை வீரன், நொண்டிக்கருப்பு ஆகிய பரிவார தெய்வங்களும் இங்கே இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்கள். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மாரியம்மனை தரிசனம் செய்கிறாங்க. சரியா? நாளைக்கு வேற ஒரு வீடியோ என்னன்னு கேட்டால் சக்தி பீடங்கள், இங்கே நம்ம எத்தனை பீடங்கள் இருக்குது, என்னென்ன சாமி இருக்குன்னு நாளைக்கு அந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லதே நடக்கும்.